என் செல்ல குழந்தையே, பௌர்ணமியினுடைய விடியலில் உன் தாயானவள் உன்னை தேடி பேரதிர்ஷ்ட செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்னமும் சற்று நேரம்தான் உன்னுடைய மிக பெரிய ஆசை ஒன்று நிறைவேறப் போகின்றது. உன் தாயானவள் என் மீது உனக்கு சிறிதளவு சந்தேகம் இருந்தால் கூட இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டாம் என் குழந்தையே. ஏனென்றால் சந்தேகத்தோடு நீ கேட்பதனால் எந்த பலனும் உனக்கு கிடைக்கப் போவதில்லை. இந்த தாயானவள் எத்தனை பெரிய விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தினாலும் அது உனக்கு பலன் கொடுக்கப் போவதில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். பொருந்தாத இடத்தில் உன்னை பொருத்தி பார்த்து எந்த பலனும் கிடைக்காது. எப்பொழுதும் தனித்தன்மையோடு இருக்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் இழந்து விட மாட்டார்கள். இங்கு ஆயிரம் ஆயிரம் வருடங்கள் நீ வாழப்போவது கிடையாது. வாழ்வது எல்லாம் சில காலம்தான். அதில் ஒருவரை ஒருவர் வெறுக்காமல் மகிழ்ச்சியாக வாழ்ந்திட வேண்டும். மீண்டும் இந்த நிமிடம் நிச்சயமாக கிடைக்குமா என்றால் அது கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அதனால் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் அது போதும். என் குழந்தையே, பௌர்ணமியின் விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்று நான் சாதாரணமாக சொல்லிவிடவில்லை. பௌர்ணமி நாளில் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். இவையெல்லாம் உன்னுடைய நம்பிக்கைக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பரிசாக இருக்கும். எப்பொழுதுமே காயப்படுத்திவிட்டு ஒரு மன்னிப்பு என்று கேட்டு விடுவதில் முடிந்து விடுகின்றது பலரினுடைய அன்பு. காயப்படுத்தினாலும் வெறுக்க முடியாமல் கடந்து செல்கிறது சிலரினுடைய அன்பு. வாழ்க்கை எதையெல்லாம் உனக்கு எப்படியெல்லாம் காண்பித்து கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் அப்படி காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சரியான புரிதல்களை கொடுக்க முடியாமல் மிகுந்த வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை கொடுக்கும். என் பிள்ளையே, உன் எதிரில் எவன் நின்றாலும் அவனை எதிரியாக நினைத்து விடாதே. உன் தோளில் கை போட்டு நிற்பவனையெல்லாம் தோழன் என்று நினைத்து விடாதே. இதை உணர்ந்தவனுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே துரோகம் என்ற ஒன்றை நினைத்து பயமே கிடையாது. ஏனென்றால் நாம் தவறுதலாக யாரையும் எப்படியும் புரிந்து கொள்ளக்கூடாது. உன்னுடைய தவறான புரிதல் நல்லவரை கெட்டவராகவும் கெட்டவரை நல்லவராகவும் அடையாளப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமான பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது இந்த சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி வரக்கூடிய காலங்கள் உனக்கு எதையும் கொடுக்கும் என்பதனையும் புரிந்து கொண்டு உனக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். சொந்தங்களாலும் சில உறவுகளாலும் உனக்கு எவ்வளவு நெருக்கமானவர்களாலும் சரி ஏமாற்றப்பட்டு தூக்கி எறியப்பட்ட காலம் உனக்கு மறந்து விட்டதா? நீ பட்ட வலியை இந்த வராகி என்னை தவிர யாருக்கு தெரிய முடியும்? வேறு யாரால் அதனை உணர முடியும்? உன் தாயானவள் நான் மட்டுமே அறிந்த உண்மை அல்லவா? என் பிள்ளை படுகின்ற கஷ்டங்களை பார்த்து என் பிள்ளைக்கு இப்படி ஒரு துன்பங்கள் வந்துவிட்டதே என்று சொல்லி நான் ஒவ்வொரு முறையும் உனக்கான மிகுந்த நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சூழ்ந்து வந்த இந்த துன்பங்களை எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக எடுத்து தந்திருக்கின்றேன். இனி யாரையும் நம்பிவிடக்கூடாது என்கின்ற ஒரு மாற்றத்தை உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, இன்றைய நாள் சித்ரா பௌர்ணமியினுடைய விடியல், சித்திரை மாதத்தினுடைய பௌர்ணமியினுடைய விடியலில் உனக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களும் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றியதுமானது. எந்த இடத்திலும் நான் எதையும் உன் வாழ்க்கையில் நினைத்து வருந்தியது கிடையாது. ஏன் தெரியுமா? எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் என் குழந்தை ஏதோ ஓரிடத்தில் நம் வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, கடந்த காலத்திலிருந்து எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள். எதிர்காலத்தை நினைத்து கனவுகளை கண்டுவிடு. ஆனால் இன்றைய பொழுதை மட்டும் மகிழ்ச்சியாக வாழாமல் விட்டுவிடாதே. இன்னும் சற்று நேரத்தில் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் நான் கிடைக்கும் என சொல்கிறேனானால் அதற்கு என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தாயா? இந்த விஷயத்தை அடைவதற்காக உன்னுடைய முயற்சிகள் அதிகமாக இருந்தது. அதனால் அந்த முயற்சி உனக்கு பலன் கொடுக்க போகிறது என்பதனைத்தான் நான் உனக்கு சொல்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் துன்பங்களும் சோதனைகளும் இனிமேல் இப்படியெல்லாம் நடந்தாலும் அது உனக்கு பெரிதாக தோன்றாது. ஏனென்றால் எந்த விஷயங்கள் நடந்தாலும் நிச்சயமாக அதற்கு தீர்வு என்ற ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. இவையெல்லாமும் தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டுவிட்டு என் பிள்ளை ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது அந்த விஷயம் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் மிகப்பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனைவரும் அனைத்து சுகங்களையும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று நீ தெய்வத்திடம் வேண்டுவாயானால் தெய்வம் உனக்கான ஒவ்வொரு வெற்றிகள் உனக்கானது என்று அதை உறுதி செய்து கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எங்கே நீ இடம் கொடுக்கிறாயோ அப்பொழுது தேவையில்லாத எதிரிகளும் தேவையில்லாத துரோகங்களும் உள்ளே நுழைந்துவிடும். எப்பொழுதுமே உன்னை நீ மிகவும் அதிகப்படியான வேலைகளை செய்யக்கூடிய ஒருவராக நீ மாற்றிக்கொள். அப்பொழுது உன்னுடைய கவனமும் வேறெங்கும் செல்லாது. உன் வாழ்க்கையிலும் வேறு யாராலும் நுழைந்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, சித்ரா பௌர்ணமி நாள் நிலவைப் போல உன்னுடைய இல்லம் குளிர்ச்சியாகவும் உன்னுடைய உள்ளம் மிகுந்த பிரகாசமாகவும் உன்னுடைய குடும்பத்தில் முழுமையான மகிழ்ச்சியாகவும் நிச்சயமாக இருக்கட்டும். உனக்கு என்றும் இந்த தாயினுடைய அருள் நிறைந்திருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து தீர்வு உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் நான் உறுதியாக உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நான் உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றியை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உன்னை புரிந்து கொள்ளாத எந்த ஒரு விஷயமும் உன்னோடு நிலைப்பதும் இல்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவுமே உன்னை விட்டு ஒருபோதும் விலகுவதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எதனால் அம்மா இப்படி சொல்கிறேன் என்று யோசிக்கிறாயா? நம்மை விட்டு ஒன்று செல்லும் பொழுது அதை எண்ணி எண்ணி நீ ஏக்கம் கொள்கிறாய். ஆனால் உன்னை விட்டு சென்றதற்காக அது ஒரு பொழுதும் ஏக்கம் கொள்வது கிடையாது. உன்னை விட்டு சென்று விட்டோமே என்று சொல்லி அது ஒரு பொழுதும் வருந்துவதும் கிடையாது. அதனால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனையும் நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் வரை நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் எதையுமே தெளிவாக தெரிந்து கொள்ளாமல் உன் தாயானவள் உனக்கு கொடுப்பது கிடையாது. எது சரி எது தவறு என்று நான் உணராமல் உனக்கு கொடுத்தது கிடையாது. அதனால் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இதுவெல்லாம் என்னிடம் சொல்லிவிட்ட பிறகு ஒருபோதும் அது மாறாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கை ஒரு முறைதான், அதை பயம் கொள்ளாமல் வாழ வேண்டும் என்பதனை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா விஷயங்களுக்கும் பயந்து கொண்டே இருந்தாயானால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு வெற்றியையும் கொடுக்காது, எந்த ஒரு நம்பிக்கையையும் கொடுக்காது. வாழ்க்கை ஒரு முறைதான் பயப்படாமல் வாய்ப்புகளை கொடுக்கும் பொழுது அதனை நீ கற்றுக்கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் பயந்தால் நிச்சயமாக இருட்டுக்கு பயப்படுகிறாய் என்றால், கஷ்டத்திற்கு பயப்படுகிறாய் என்றால், வாழ்க்கையில் போராடுவதற்கு பயப்படுகிறாய் என்றால், எந்த இடத்திலும் உன்னை உயரவும் முடியாது. எந்த இடத்திலும் உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ளவும் முடியாது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உனக்கு தந்துவிட வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர பெற்றுக்கொண்டு உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காக நான் எப்பொழுதும் பயணிக்கிறேன். சட்டென்று இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதுவெல்லாம் உடனடியாக நடக்கின்ற காரியம் அல்ல. ஆரம்பத்திலிருந்தே இந்த வாழ்க்கையோடு போராடி இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் தனக்கானதாக பயன்படுத்தி எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நீ இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையானது உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். வாய்ப்புகளை கொடுக்கும் பொழுது அதை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிச்சயமாக அது என்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நம்பிக்கையை என்றும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த விடியல் உனக்கானது. எந்த காரணத்தை கொண்டும் நீ விரும்பிய விஷயங்கள் உன்னை தேடி வரும் பொழுது உன்னுடைய கவனத்தை மட்டும் நீ விட்டு விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.